Hi friends, half K G mutton இருந்த போதும் இந்த மாதிரி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செம்மையாக ஒரு மட்டன் கறி செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நான் ரெண்டு கைப்பிடி தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டுலேருந்து மூணு வெங்காயமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இது கூட நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நம்ம வதக்கும் போது அந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த இஞ்சி பூண்டை சேர்த்ததுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்மெல் போனால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் மூணு மீடியம் சைஸ் தக்காளி கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இது கூட நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்து இந்த இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கருகிராமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இந்த மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த மட்டனை நம்ம இதை சேர்த்துக்கலாம். குக்கரில் இந்த மட்டனை சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் விட்டு எடுத்திருக்கேன். இதை இந்த இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் இதை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் தண்ணி சேர்க்காம இதை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் குழம்பா வேணும் அப்படின்னா நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இது கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், காரம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த இதை நம்ம மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா குழம்பு ரெடி ஆகிருக்கும். இந்த டைமில் நான் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன குழம்பு வேணும், என்ன ரெசிபி வேணும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.